வணக்கம், நான் doctor Arun Prasad, kidney specialist, Apollo Speciality Hospitals Madurai யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிட்னி டிசீஸ் பற்றி நம்ம பேச இருக்கிறோம். முதல்ல இந்த கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கிட்னி வந்து முக்கியமான வேலை நம்ம உடலில் இருக்கும் மெட்டபாலிக் வேஸ்ட், அசுத்தமான யூரியா மற்றும் கிரியாட்டின் அதை வந்து வெளியேற்றுறதுன்றது அதோடைய பிரதான வேலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை வந்து குறைக்கிறது, ஆசிட் லோடை வந்து வெளியேற்றுறதும் பைகார்பனேட்டை ரீட்டைன் பண்ணுறதும் நம்ம சிறுநீரகத்தோட முக்கியமான வேலை. அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கும் எக்ஸஸ் வாட்டர், அதிகப்படியான நீரை வந்து நம்ம யூரின் வழியாக வெளியேற்றுறது வந்து சிறுநீரகத்தோட இரண்டாவது மிக முக்கியமான வேலை. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உடம்பில் இருக்கக்கூடிய தாது பொருட்கள், மினரல்ஸ் அளவை வந்து ஒரு சீரான அளவில் வந்து வைக்க வேண்டியது வந்து சிறுநீரகத்தோட வேலை. உதாரணத்துக்கு கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரி சில முக்கியமான மினரல்ஸ் அளவை வந்து கட்டுப்பாடான ஒரு லெவலில் வந்து சிறுநீரகம் வந்து மெயின்டைன் பண்ணும். அடுத்து பார்த்தோன்னா அது ஒரு எண்டோக்ரைன் ஆர்கானாகவும் வந்து செயல்படுது கிட்னி. எப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பிளட் ப்ரெஷர், பிபி அளவை வந்து ஒரு சீரான அளவில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கிட்னியோட செயல்பாடு வந்து ரொம்ப முக்கியம். சிறுநீரகத்துலேருந்து சில ரெனின், ஆன்ஜியோடென்சின் இந்த மாதிரி சில ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அதன் வாயிலாக வந்து கிட்னி வந்து பிபியை வந்து ரெகுலேட் பண்ணும் நம்ம உடம்புல. இது மட்டும் இல்லாமல் கிட்னிக்குன்னு சில சிந்தட்டிக் ஃபங்க்ஷன் உண்டு. உதாரணத்துக்கு நம்மளோட ஹீமோகுளோபின், ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை வந்து கூட்டுவதற்கு கிட்னியிலேருந்து ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகும். அதற்கு பேர் வந்து எரித்ரோபாய்ட்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகும். ஸோ அந்த ஹார்மோன் மிக மிக முக்கியம். அந்த ஹார்மோன் ஓரளவுக்கு ரத்தத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த சிவப்பணுக்களோட அளவு மெயின்டைன் ஆகும். அதன் மூலியமாக வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து ஒரு சீரான அளவில் வந்து மெயின்டைன் ஆகும். அடுத்தது பார்த்தோம்னா வைட்டமின் டி. ஸோ நம்ம எலும்பு வந்து ஆரோக்கியமானதாக சத்துள்ள எலும்பாக இருக்கிறதுக்கு நம்ம வைட்டமின் டி வந்து ரொம்ப முக்கியம். தெரியும், வெயிலில் போய் நின்றா வைட்டமின் டி கிடைக்கும் அப்படின்ட்டு. பட் வெயிலில் போய் நின்றா ஒரு ஆரம்பக்கட்ட வைட்டமின் டி கிடைக்கும். அது அதற்கு அடுத்தாப்புல லிவரில் போய் ஆக்டிவேட் ஆகி ஃபைனல் ஆக்டிவேஷன் என்பது சிறுநீரகத்தில் தான் நடக்கும். ஸோ அப்போது அந்த ஃபைனல் ஆக்டிவேட்டட் விட்டமின் டி வர்றது வந்து சிறுநீரகத்தில் தான். ஸோ இந்த மாதிரி சிறுநீரகத்திற்கு பல்வேறு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. உடம்பில் இருக்கும் வேஸ்ட்டை வெளியேற்றுதல், தேவையில்லாத நீரை வெளியேற்றுதல், சிந்தட்டிக் ஃபங்க்ஷன், சிவப்பணுக்கள் உற்பத்தி பண்ணுவதிலிருந்து ஆரோக்கியமான எலும்புகளை உற்பத்தி பண்ணுவது, பிபி ரெகுலேஷன், இதெல்லாம் சிறுநீரகத்தோட முக்கியமான சில ஃபங்க்ஷன்ஸ். ஸோ நம்ம இப்போ வந்து கிட்னியோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்துட்டோம். இதற்கு அடுத்த பகுதியில் நம்ம கிட்னி கோளாறு சிம்டம்ஸ் எந்த மாதிரி அதை வெளிப்படுத்தும் அப்படின்றத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.